Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவி ஹீரோயின், அதே மாதிரி இப்போ மலையாளம்லேயும் ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்ருக்க ஒரு நடிகை திடீர்னு சீரியலை விட்டு மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரியை விட்டே, அதாவது இந்த சின்னத்திரை இண்டஸ்ட்ரியை விட்டே விலகிறதா வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நடிப்பு துறையை விட்டே விலகிறதா. ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு கேட்ட உடனே. ஸ்ரீ கோபிகா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுந்தரி அப்படிங்கிற சீரியல், அன்பேவா அப்படிங்கிற சீரியல் நடிச்சிருக்காங்க சன் டிவியில். இப்போ கரண்ட்டாக மாங்கல்யம் தந்து நானே அப்படின்ற ஒரு சீரியலை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் நான் வந்து மாங்கல்யம் தந்து நானேயில் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் ஒரு பார்ட்டாக அதில் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பு சப்போர்ட் வந்து கொடுத்துருக்கீங்க, அதுக்கு thank you so much அப்படின்னு சொல்லி டீமுக்கும் thank பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்ரிஷியேட்டும் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சீரியலை விட்டு மட்டும் விலகலையும், இந்த ஆக்டிங் கெரியரை விட்டே விலகிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. இது ரொம்ப பெரிய ஒரு லாங் ஜேர்னி எனக்கு. அது ஒவ்வொன்றுத்துலேயும் நீங்கள் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. எல்லாருமே அவ்வளோ அன்பை கொடுத்துருக்கீங்க, என்கரேஜ் பண்ணியிருக்கீங்க. என்னோட இதயத்துலேருந்து உங்களுக்கு வந்து நான் இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் உண்மையான நன்றிகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஸ்ரீ கோபிகா வருண் அப்படின்னு சொல்லி அவங்களோட நேமை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய ஒரு முடிவு தான், ஆக்டிங் கெரியரை விட்டே விலகுறேன் அப்படின்னது. என்ன ரீசன் அப்படின்றது தெரியல. ஆனால் ரீசன் என்னவா இருந்தாலும் அவங்க சீரியலை விட்டு விலகுறாங்க அப்படிங்கிறது இப்போது கரண்ட்டாக அது ஒரு பக்கம் அப்படின்னா, மொத்தமாக இந்த இண்டஸ்ட்ரியை விட்டே விலகுறேன், அதாவது ஆக்டிங்கை விட்டே விலகுறேன் அப்படின்றது மேபி அவங்களோட பர்சனல் லைஃப், பர்சனல் கெரியர் அப்படி பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இந்த இண்டஸ்ட்ரியை விட்டு விலகினாலும் அவங்களோட கெரியர் நல்லா இருக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.